Welcome by students, viewers and respectable people to my channels. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற லெசன் வந்து மூணாவது லெசன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மூணாவது லெசனுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ மூணாவது லெசனுடைய ரெண்டாவது வீடியோ இது, PART-2. So நம்ம பார்க்க தமிழ் மீடியம் லெசனு. ஸோ மூணாவது லெசனோட பேர் பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க நலன். ஸோ இங்கிலீஷில் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி இந்த லெசனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கக்கூடிய விருப்பமான தலைப்பு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் அதை கட்டுப்படுத்தும் பிறப்பு கட்டுப்பாடு முறைகள். வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போவோம். ஸோ அப்போ நம்ம பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் பிறப்பு கட்டுப்பாடு. ஸோ 3.4 சரிங்களா, 3.4 கூடிய ஒரு முக்கியமான ஹெட்டிங்கு. ஸோ நம்ம இன்றைக்கி இந்த மக்கள் தொகை பெருக்கம் என்னென்ன சிக்கல்களை ஏற்படுத்துகிறது, இது எவ்வாறு தடுக்கலாம் என்பதை பற்றி சில தடைமுறை பார்க்கலாம். வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ மக்கள் தொகை பெருக்கம் என்பது எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிக்கல், ஒரு சிக்கலான செயல் தான். ஸோ சுற்றுச்சூழலும் தட்பவெட்ப சூழ்நிலைகளும் சரியாக அமையும் போது நிச்சயமாக மக்கள் தொகை பெருகிறது. வளங்களும் கூடுதலாக இருக்கும்போது மக்கள் தொகை பெருகிறது. வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ நான் பார்க்குற லெசன் வந்து இப்போ மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் பிறப்பு கட்டுப்பாடு அப்படிங்கிற தலைப்பு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதிகளின் மேம்பாடு மற்றும் வளம் நிறைந்த வாழ்க்கை முறை ஆகியவற்றால் மனித வாழ்நாள் உயர்ந்துள்ளது. மருத்துவ வசதிகளின் மேம்பாடு, இன்றைக்கி பார்த்தா நிறைய மருத்துவ வசதிகள் வந்துருச்சு சரிங்களா. மூளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே நீங்கள் எங்கே கண்டீர்களானாலும் ஸோ மருத்துவமனைகள், ஸோ அந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய மருந்துகளும் புதிய புதிய அறிவியல் தொழில்நுட்பங்களும் வளர்ந்துருச்சு. ஆக மருத்துவ வசதிகளின் மேம்பாடு மற்றும் வளம் நிறைந்த வாழ்க்கை முறை, நிறைய வேணுங்கிற வளம் எல்லாமே இருக்குது. நீரிலிருந்து உணவு வரைக்கும் எல்லா வளங்களும், என்னென்ன அடிப்படை வளங்கள் தேவை அத்தனையுமே கூட இருக்கிறது. ஆக மருத்துவ வசதிகளின் மேம்பாடு மற்றும் வளம் நிறைந்த வாழ்க்கை முறை ஆகியவற்றால் மனித வாழ்நாள் உயர்ந்துள்ளது சரிங்களா. ஸோ எல்லாமே கையில் இருக்கும்போது எந்தவித மன கவலையும் இல்லை, நோய்களும் இல்லை. ஆக மனித வாழ்நாள் உயர்ந்துள்ளது. ஸோ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து என்ன சொல்ல பாரு, ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய அறிக்கை சரிங்களா. ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய அறிக்கை, யுனைடெட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம், யூஎன், யுனைடெட் நேஷன். ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்திய மக்கள் தொகை 1.26 பில்லியனை கடந்துவிட்ட நிலையில் சரிங்களா. அப்போ இந்திய மக்கள் தொகை வந்து 1.26, 1.26 பில்லியன் என்ற அளவை கடந்து முன்னோக்கி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க சரிங்களா. ஆக 2022ஆம் ஆண்டில் மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடாக இந்தியா சீனாவை விஞ்சிவிடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ 2022 காலவாக்கில் ஸோ நம்ம இந்திய மக்கள் தொகை சீனாவே மிஞ்சிட்டு விஞ்சிட்டு முன்னாடி வந்துடும். அப்போ மக்கள் தொகையில் ஒரு பெரிய நாடு என்கின்ற ஒரு அற்புதமான பெயரை வாங்குவதற்கு இந்தியா காத்திருக்கிறது என்பதே பல்வேறு வல்லுநர்களினுடைய கருத்து. இங்கே பாருங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கத்தை சமாளிக்க பிறப்பு கட்டுப்பாடு மட்டுமே தீர்வாகும். கண்டிப்பாங்க, மக்கள் தொகை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, சரிங்களா, நார்மலான முறையில் பத்தாது. ஸோ அந்த பிறப்பு கட்டுப்பாடு அப்படிங்கிற அந்த ஒரு சில தொழில்நுட்ப முறைகளுக்கு அதை பயன்படுத்தும் போது ஸோ சரியான முறையில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தலாம். சரிங்களா? ஸோ அதான் கொடுத்துருக்கேன் பாரு. ஸோ மக்கள் தொகை பெருக்கத்தை சமாளிக்க கட்டுக்குள் கொண்டுட்டு வர பிறப்பு கட்டுப்பாடு மட்டுமே ஒரு தீர்வாக அமைகிறது. ஸோ பல்வேறு கருத்தடை முறைகளை பயன்படுத்தி குடும்பத்தை சிறியதாக அமைத்து கொள்ள மக்களை ஊக்கப்படுத்த வேண்டும். நிச்சயமாக பல்வேறு கருத்தடை முறைகளை பயன்படுத்தி குடும்பத்தை சிறிதாக அமைத்து கொள்ள மக்களை ஊக்கப்படுத்த வேண்டும். ஸோ முந்தைய ஆதி காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் 10 பேர், 12 பேர், 4, 5 பேர் இருந்தனர். ஸோ அன்றைய இருந்த சூழல் வேறு. ஏன்னா அன்றைக்கி இறப்பு விகிதம் அதிகம், அதனால் அதிக குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். இன்றைக்கி மருத்துவ வசதிகள் கூடியதுனால் அவ்வளோ குழந்தைகள் நமக்கு இப்போ தேவையில்லை. சரிங்களா? ஆக நம்ம சரியான முறையில் என்ன பண்ணணுங்க, குடும்பத்தை கட்டுக்குள் வைத்தால் மட்டும்தான் ஸோ வருங்காலத்தில் ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்து தர முடியும். ஆக நாம் என்ன பண்ணணும், ஸோ மக்களிடையே கருத்தடை முறைகளை பயன்படுத்துவதை பற்றி ஊக்குவிக்க வேண்டும். ஸோ அவ்வாறு ஊக்குவித்து சிறிய குடும்பத்தை உருவாக்குவதற்கு வழிவகுத்து தர வேண்டும் என்பதே நம்ம அனைத்து ஆர்வலர்களுடைய ஒரு சிறிய கருத்து. இப்போ பார்த்தீங்கன்னா அரசு ஊடகங்கள் இங்கே பாருங்கள், அரசு ஊடகங்களில் தரும் விளம்பரங்களும் சுவரொட்டிகள் பார்த்துருப்பீங்க. அரசு விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு செய்வதற்கு மக்கள் தொகையை கட்டுக்குள் கொண்டுட்டு வர்றதுக்கு பல விளம்பரங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஊடகங்களை பார்த்துருப்பீங்க இல்லையா? நிறையா வந்து டிவியில் பார்த்துருப்பீங்க, வானொலியில் பார்த்துருப்பீங்க. ஸோ நியூஸ் பேப்பரு, இன்டர்நெட்டு, ஏகப்பட்ட ஊடகங்கள் இருக்குது. ஸோ அத்தனையிலும் என்ன பண்ணுறாங்க, ஸோ அந்த மக்கள் தொகை கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அரசு ஊடகங்களில் தரும் விளம்பரங்களும் சுவரொட்டிகளில் மெயினாக பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் 2 பேர் இருக்கிற கணவன் மனைவி இருவர், அவர்களுக்கு 2 குழந்தைகள், நாம் இருவர் நமக்கு இருவர், கமா நாம் இருவர் நமக்கு ஒருவர். சரிங்களா? ஸோ ஆண் பெண் 2 பேர், தந்தை தாய் 2 பேர், ஸோ அவங்களுக்கு ஒரு குழந்தை, அதனால் நாம் இருவர் நமக்கு ஒருவர். ஸோ போன்ற முழக்கங்களை கொண்ட துண்டு பிரசுரங்கள் போன்றவை மூலம் மக்கள் தொகை பெருக்கம் தமிழகத்தில் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய முழக்கங்களை வந்து சுவரொட்டிகள்லையோ இல்லை ஊடகங்கள் வழியாகவோ மக்களுக்கு அறிவு பூர்வமாக கொண்டுட்டு போய் சேர்த்து மக்கள் தொகை கட்டுக்குள் வைத்துள்ளது அப்படிங்கிறது வந்து தமிழக அரசு நிரூபித்துள்ளது. சரிங்களா? அந்த ரெண்டு என்னென்ன, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், இந்த ரெண்டுமே வந்து அனைத்து சுவரொட்டிகள் ஊடகங்களெல்லாம் பார்த்துருக்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது கூட வேறு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மேலும் நமது நாட்டில் சட்டப்படியான திருமண வயது பெண்களுக்கு 18, ஆண்களுக்கு 21. ஏற்கனவே தெரியும் இல்லைங்களா? ஸோ எல்லா வயதினருக்கும் திருமண வயதுக்கும் தெரியும். ஸோ நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ஆணின் திருமண வயது 21, பெண்ணின் திருமண வயது 18. ஸோ இதற்கு கீழே திருமணம் செய்தால் சட்டப்படி குற்றம் என்பது அனைவருக்கும் தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ அந்த அந்த வயது வரம்பு என்ன பண்ண சற்று உயர்த்தி என உயர்த்தியது மற்றும் சிறு குடும்பம் கொண்ட தம்பதிகளுக்கு ஊக்கப்பரிசுகள் அளிப்பது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணல. பெண்ணின் திருமண வயது 18, அதை கூட கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆணின் திருமண வயது 21. ஸோ இந்த மாதிரி வயது வரம்புகள் கூட்டப்பட்டுள்ளீங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரசுரங்களை அந்த மாதிரியான சில முழக்கங்களை தமிழக அரசு தந்து ஓரளவிற்கு மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது என்பது அனைவரும் அறிந்தது. இது கூட என்ன பண்ணலன்னா, ஒரு குடும்பத்தில் குழந்தைகள் குறைவாக இருக்குதுன்னு வைங்க, ஸோ அவங்களுக்கு பரிசளித்தல், சிறு குடும்பங்கள் பாருங்கள். ஸோ சிறு குடும்பம் கொண்ட தம்பதிகளுக்கு ஊக்கப்பரிசுகள் அளிப்பது ஆகியவை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்டுள்ள மக்கள் தொகையை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட பிற நடவடிக்கைகளாகும் இருக்குது பாருங்க. மக்கள் தொகையை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட பிற நடவடிக்கைகளாகும். சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பான முறை பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு தலைப்பு எதுங்க, கருத்தடை முறைகள் அப்படின்னு சொல்லி பேர்த் கண்ட்ரோல் இங்கிலீஷ் சொல்லுவான். ஸோ அந்த கருத்தடை முறைகள் வந்து நிறைய வகை இருக்குது. சரிங்களா? வேதி முறைகள், அதுக்கடுத்தது இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாங்க. வேதி பொருட்களை பயன்படுத்தி குடும்ப கட்டுப்பாடு செய்தல், பிறப்பு கட்டுப்பாடு செய்தல், இயற்கை முறை நிறையா இருக்குது. நம்ம பாங்க இப்போ என்ன தலைப்பு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருத்தடை முறைகள். கருத்தடை முறைகளை தன்னிச்சையுடன் பயன்படுத்தி, சரிங்களா, நம்மளே விருப்பத்துடன் பயன்படுத்துறது, வலுக்கட்டாயம் நாமளே பயன்படுத்திக்கிறது, மற்றவர்களின் உதவி இல்லாமல் நமக்கு நாமே பயன்படுத்தல். கருத்தடை முறைகளை தன்னிச்சையுடன் பயன்படுத்தி கருவுறுதலையோ, சரிங்களா. ஸோ கருத்தடை முறைகள் கருவுறுதலை தடுப்பதற்கு பயன்படும் முறைகளை கருத்தடை முறைகள் என்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த கருத்தடை முறைகளை பயன்படுத்துறதுனால கருவுறுதல் தடுக்கப்படுகிறது. எவ்வாறுனா விந்தணு வந்து அண்டணுவை சந்திப்பது என்பது நிறுத்தப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது கூடவே பார்த்தீங்கன்னா கருப்பையில் கரு பதித்தலையோ தடுத்தல். சரிங்களா? ஸோ இது ஒரு 3 மார்க். ஓகே, ஸோ உங்களுக்கு அது வந்து தெரியணும். இது ஒரு 3 மார்க்குங்க. இந்த குடும்ப கட்டுப்பாடு இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒரு 3 மார்க் உங்களுக்கு தெரியணும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 3 மார்க். குடும்ப கட்டுப்பாடு என்பது ஒரு 3 மார்க் இது வரைக்கும் நோட் பண்ணிக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 3 மார்க் நோட் பண்ணிங்க. குடும்ப கட்டுப்பாடு என அழைக்கப்படுகிறது. ஸோ அப்போ கருத்தடை முறைகளை தன்னிச்சுடன் சுய விருப்பத்துடன் வலுக்கட்டாயமாக பயன்படுத்தி ஒன்றா கருவுறுதலை தடுத்தல், இல்லை அப்படின்னா கருப்பையில் கருப்பதிதல். ஏன்னா ஒருவேளை அண்டணு விந்தணுவும் இணைஞ்சிருச்சுன்னா அந்த கருமுட்டை வந்து ஒரு புதிய குழந்தை உருவாக்குறது தயாராகிரு. ஸோ அந்த கருமுட்டை, கருவுற்ற கருமுட்டை நகர்ந்து வந்து கருப்பையில் ஒட்டிக்கும். ஸோ அந்த கருப்பையில் வந்து ஒட்டுவதில் கருப்பதிதல்னு சொல்லுவோம். சரிங்களா? கருப்பையில் கரு வந்து ஒட்டி கொள்வதை கருப்பதிதல். ஸோ அதை தடுத்தல். ஒன்றா கருவுறுதலவே தடுத்தல், அண்டணு விந்தணு இணைவை தடுக்கிறது கருவுறுதலை தடுத்தல். இல்லைன்னா கருவுற்ற பின் அந்த கருவுற்ற கருமுட்டை கருப்பையில் பதிதலை தடுத்தல். சரிங்களா? ஒரு 3 மார்க் நோட் பண்ணிங்க. ஸோ அடிக்கடி கேட்குற கொஷின் தான். எதுலேருந்துங்க? ஸோ இதிலிருந்து இது வரைக்கும் ஒரு 3 மார்க் நோட் பண்ணிங்க. குடும்ப கட்டுப்பாடு என்பது யாது? சரிங்களா? வாங்க அடுத்துக்கு போகலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த குடும்ப கட்டுப்பாட்டு முறை கருத்தடை சாதனங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த கருத்தடை சாதனங்கள் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரம் பயனுள்ளதாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ பயனர் நட்பு, பயன்படுத்துறதுக்கு ஒரு நட்பாக இருக்குது, ரொம்ப எளிதாக இருக்குது. அதே மாதிரி எளிதில் கிடைக்கிறது, குறைந்தபட்ச பக்க விளைவு, நம்மளுக்கு உடல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படாது. பாலுணர்வு உந்தலை தடுத்து பாலுணர்வு உந்தலை தடை செய்யாமை. ஸோ ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு அந்த பால் சார்ந்த இனப்பெருக்கம் சார்ந்த உணர்வு இருக்குதுன்னா, ஸோ அந்த இனப்பெருக்கத்தில் ஈடும்போது அதனுடைய உணர்ச்சிகளை தடுக்காமல், சரிங்களா, எந்த டிஸ்டர்ப் பண்ணாது. சரிங்களா? கருவுறுதலையும் கரு பதிதலையும் தடுக்குமே தவிர சுயமாக இருக்கக்கூடிய அந்த உடல் சந்தோஷங்களை தடுக்காது. அதான் பாருங்க, பால் உந்துதலை பால் உணர்வு உந்தலை தடை செய்யாமை. சரிங்களா? ஸோ பால் சார்ந்த அந்த உணர்வுகள் உடலில் ஏற்படும் ஆண் பெண் இணைவை தடுக்காது. சரிங்களா? அந்த உணர்வு எப்பவும் போல் நார்மலாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு 3 மார்க். எப்படி கேட்பாங்கன்னா, கருத்தடை சாதனங்களின் சிறப்பு யாது? சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? எதுலேருந்து பார்த்தீங்கன்னா பயனர் நட்பிலிருந்து அமைப்பின் பண்புகளை இது வரைக்கும் ஒரு 3 மார்க் நோட் படிங்க. சரிங்களா? ஒரு சிறந்த கருத்தடை சாதனத்தின் பண்புகள் யாதுன்னு கேட்டால் என்ன பண்ணணுங்க, நீங்கள் எழுத தெரியணும். அடுத்து பாருங்கள், இந்த முறைகள் பார்த்தீங்கன்னா, இந்த கருத்தடை முறைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறையாக பிரிச்சுக்கிறாங்க. இந்த கருத்தடை முறைகள் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று தற்காலிக முறை, ஒரு குறைந்த காலத்திற்கு மட்டுமே. சரிங்களா? ஒரு வருடம், 2 வருடம், 6 மாதம், 1 மாதம், 2 மாதம். ஸோ அவ்வளோ நாட்கள் மட்டும் என்ன பண்ணலாம் நம்ம? ஸோ கருவுறுதலையும் அந்த பேபி ஃபார்ம் ஆகிறதையும் தடுக்கலாம். இது தற்காலிக முறை. நிரந்தர முறை எப்படின்னா, அதாவது வந்து இது ஒரு டைம் வந்து நம்ம பிறப்பு கட்டுப்பாடு, சரிங்களா, நம்ம உடம்புல வந்து இந்த நிரந்தர பிறப்பு கட்டுப்பாடு முறை செஞ்சிட்டோம்னா, சரிங்களா, ஸோ எக்காலத்தை கொண்டு அப்புறம் வந்து அது மறுபடியும் சரி செய்ய முடியாது, அவ்வளோதான். அதற்கு மேலே அந்த பெண்ணு ஆனால் மலடாயிருவாங்க. ஒரு புதிய குழந்தையை ஈன்றெடுக்க இல்லை ஒரு விந்தணுக்களை உற்பத்தி செய்ய இயலாத ஒரு சூழல் ஏற்படலாம். சரிங்களா? இதில் ஸோ இந்த தற்காலிக இந்த நிரந்தர முறையில். ஆனால் தற்காலிக முறையில் அந்த தடை செய்யப்பட்ட அந்த இனப்பெருக்க உறுப்புகளை மறுபடியும் பழைய நிலையை கொண்டுட்டு வந்து இனப்பெருக்கத்தை மறுபடியும் மேற்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஆக கருத்தடை முறைகள் இரண்டு வகை இருக்குது, தற்காலிக முறை, நிரந்தர முறை என கருத்தடை முறைகள் இரண்டு வகைப்படும். சரிங்களா? பாருங்கள். ஸோ இந்த அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது இயற்கை கருத்தடை முறை. இங்கே பாருங்கள், இது ஒரு 3 மார்க் கூட கேட்கலாம். சரிங்களா? இயற்கை கருத்தடை முறை இங்கே இருக்குது பாருங்க, இதுலேருந்து நோட் பண்ணி. இயற்கை கருத்தடை முறை, வேதிப்பொருட்கள் பயன்பாட்டு முறை, கருவிகள் பயன்பாட்டு முறை, ஹார்மோன் தடுமுறை போன்ற பல தற்காலிக முறைகள் உள்ளன. சரிங்களா? அப்போ கேட்பாங்க 3 மார்க். இந்த ரெண்டு பார்த்தோங்களா, தற்காலிக கருத்தடை முறை, நிரந்தர கருத்தடை முறை ரெண்டு பார்த்தோங்களா. இதில் தற்காலிக கருத்தடை முறையில் வந்து ஒரு டைப் கொடுத்துருக்காங்க பாரு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, இயற்கை கருத்தடை முறை, வேதிப்பொருள் பயன்பாட்டு முறை, கருவிகள் பயன்பாட்டு முறை, ஹார்மோன் தடுப்பு முறை போன்ற தற்காலிக முறைகள் உள்ளன. சரிங்களா? இது ஒரு 3 மார்க் கேட்பாங்க, நோட் பண்ணிங்க. அதே கம்பல்சரியாக நோட் பண்ணுங்க பார்க்கலாம்.
இது ஒரு 3 மார்க் இதுலேருந்து இது வரைக்கும். சரிங்களா? நோட் பண்ணிங்க. சரிங்களா? தற்காலிக முறையில் அமைந்துள்ள அந்த கருத்தடை முறைகளுடைய வகைகள் யாவைன்னு கேட்டு எழுதணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைப்பு என்ன பார்க்க போகிறோம்னா இயற்கை கருத்தடை முறை. பாருங்கள், அடுத்து இயற்கை கருத்தடை முறை. இயற்கை கருத்தடை முறை. இப்போ அந்த மேலே பார்த்தீங்களா, தற்காலிக முறையில் ஒரு சிறிய ஒரு அமைப்பு தான் இயற்கை கருத்தடை முறை இருக்குங்களா? இங்கே இந்தா இதை பாரு, இயற்கை கருத்தடை முறை என்னென்னு பார்க்கலாம். ஸோ இயற்கை கருத்தடை முறை, இந்த இயற்கை கருத்தடை முறையில் விந்து செல்களும் அண்ட செல்களும் சந்திப்பது எதுங்க? விந்து செல்களும் அண்ட செல்களும் சந்திப்பது தடுக்கப்படுகின்றது. புரிஞ்சுங்களா? ஸோ அந்த இயற்கை கருத்தடை முறையில் விந்து செல்லும் அண்ட செல்லும் சந்திப்பது தவிர்க்கப்படுகிறது. எப்படின்னு பாருங்க. சீரியக்க முறை, சீரியக்க முறை அதாவது பாதுகாப்பு காலம்னு சொல்லுவோம். சரிங்களா? சீரியக்க முறை, விலகல் முறை, தொடர் தவிர்ப்பு முறை, பாலூட்டும் கால மாதவிடாயின்மை ஆகியன இயற்கை கருத்தடை முறைகளாகும். இது ஒரு 3 மார்க்குங்க, இதை நோட் பண்ணிங்க. சரிங்களா? ஸோ சீரியக்க முறை அதாவது பாதுகாப்பு காலம்னு சொல்லுவோம். சீரியக்க முறை கமா விலகல் முறை, தொடர் தவிர்ப்பு முறை, பாலூட்டும் கால மாதவிடாயின்மை. கண்டிப்பாங்க ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவினுடைய அந்த பால் சுரப்பிலிருந்து பாலை எடுத்து உண்ணும்போது அந்த உடம்புல வந்து அண்டணு உற்பத்தி தடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ மாதவிடாய் சுழற்சி அங்கே நின்று விட்டது, அங்கே கிடையாது. ஸோ அந்த சமயத்தில் இனப்பெருக்கம் என்பது நடைபெற்றால் விந்தணுக்கள் உள்ளே சென்றாலும் அண்டணு இல்லாதனால அந்த பெண் கருவுறுதலுக்கு வாய்ப்பில்லை. ஆக இதெல்லாம் வந்து இயற்கை கருத்து. இயற்கையிலே நம்ம உடம்புல சில காலங்களில் வந்து அந்த கருவுறுதல் நடைபெறாது. இயற்கையிலே கடவுள் கொடுத்துருக்காரு. அதில் மெயின் பார்த்தீங்கன்னா சீரியக்க முறைங்கிற ஒரு அமைப்பு, பாதுகாப்பு காலம். ரெண்டாவது விலகல் முறை, தொடர் தவிர்ப்பு முறை, பாலூட்டும் தொடர் தவிர்ப்பு. தொடர் தவிர்ப்புன்னு அடிக்கடி அந்த இனப்பெருக்கத்தில் ஈடுபடுறதை தவிர்த்து விடுதல். விலகல் முறை, சரிங்களா? கொஞ்சம் அது சார்ந்த உணர்வு இல்லாமல் கொஞ்சம் விலகி இருக்கிறது கொஞ்சம் காலத்துக்கு. அதுக்கடுத்து பாலூட்டும் கால மாதவிடாயின்மை. இப்போ அந்த குழந்தை பாலூட்டும், குழந்தை பிறந்து பாலூட்டும் போது மாதவிடாய் சுழற்சி இல்லைங்களே. ஸோ அந்த காலத்தில் வந்து அண்டசெல் வந்து உற்பத்தி இல்லாதனால விந்தணு உள்ளே போனாலும் அது வந்து எந்தவித பயனும் இல்லாமல் இறந்து விடும். ஆக கருவுறுதல் நடைபெறாது. ஸோ இந்த நாலும் வந்து கேட்கலாம், பாருங்கள், நோட் பண்ணிங்க. இயற்கை கருத்தடை முறைகள் 4 இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை கருத்தடை முறையில் ஃபஸ்ட்டு பாருங்க, சீரியக்க முறை இருக்குங்களா? சீரியக்க முறை பாருங்க. இது ஒரு 3 மார்க்குங்க, ஃபஸ்ட் 3 மார்க். இயற்கை கருத்தடை முறையினுடைய அந்த வகைகளில் ஃபஸ்ட் ஒன்று சீரியக்க முறை அல்லது கால இடைவெளி முறை. அது என்ன சொல்லுது பாரு, மாதவிடாய் சுழற்சியின் 14ஆம் நாள் வாக்கில் ஒரு பெண்ணில் மாதவிடாய் சுழற்சி முடிஞ்சு அப்படியே அடுத்த மாதவிடாய் சுழற்சிக்கு அந்த உடல் தயாராகும். அப்போ வந்து அதில் தெரியுமில்ல 2-3 ஸ்டேஜஸ்லாம் இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? ஸோ அதில் வந்து அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து மிக முக்கியம். எல்ஹெச் ஹார்மோன் வந்து ரொம்ப டாப்பில் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு பெண்ணின் உடம்புல மாதவிடாய் சுழற்சி முடிஞ்சதுன்னா கரெக்டாக 14ஆம் நாளில், சரிங்களா, மாதவிடாய் சுழற்சியிலேருந்து ஒரு 14ஆம் நாளில் அண்டனு புதிய அண்டனு அடுத்த மாதவிடாய் சுழற்சிக்காக உற்பத்தி ஆயிரும். சரிங்களா? ஸோ அந்த அண்டணுக்கள், சரிங்களா? அந்த அண்டணுக்கள் வெளியேறக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். அதாவது எப்பவுமே அந்த 14ஆம் நாளில் அண்டணு 14ஆம் நாளுக்கு முன்னாடியே அண்டணு தன்னை பாதுகாப்பதற்கு தன்னை சுற்றி கார்பஸ் லூட்டியம், சரிங்களா? அந்த கார்பஸ் லூட்டியம்னு சொல்கிறத விட அதுக்கு அது இன்னொரு பேரில் சொல்லுவோம், சரிங்களா? அதாவது கிராப்பின் பாலிக்கல்னு சொல்லுவோம். கிராப்பின் பாலிக்கல் என்ற அந்த வெளி பாதுகாப்பு உரையோட உள்ளே வந்து முட்டை அணுக்கள் தங்கியிருக்கு, அண்டணு தங்கியிருக்கு. ஸோ அந்த 14ஆம் நாளை நெருங்கும் போது எல்ஹெச் ஹார்மோன் என்ற ஒரு ஹார்மோன் முன் பிட்யூட்டிலிருந்து உற்பத்தியாகி ரத்தத்தில் கலந்து வந்து என்ன பண்ணும்னா அந்த கிராப்பின் பாலிக்கல் அப்படிங்கிற அந்த உரையை உடைச்சி உள்ளிருக்கக்கூடிய அந்த முட்டை அணுக்களை அண்டணுக்களை வெளியேற்றும். ஸோ அந்த அண்ட அணு வெளியேறக்கூடிய நிகழ்ச்சியை அண்டம் விடுபடுதல் அப்படிங்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த அண்டம் விடுபடுதல் நிகழ்ச்சி 14ஆம் நாளில் மாதவிடாய் சுழற்சியின் 14ஆம் நாளில் நடைபெறுகிறது. ஸோ மாதவிடாய் சுழற்சியின் 14ஆம் நாள் வாக்கில் அண்டசெல் வெளியேற்றம் நடைபெறும். அண்டசெல் வெளியேறுகிறது. ஸோ வெளியேறிய அண்டசெல் ஏறத்தாழ 2 நாட்கள் உயிருடன் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த அண்டப்பைன்னு சொல்லுவீங்களா, அண்ட சுரப்பி, அது வந்து ஒரு தொழிற்சாலை, அண்டணு உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலை அண்ட சுரப்பி. 2 அண்ட சுரப்பி இருக்கும் பெண்களில். ஸோ அந்த அண்ட சுரப்பிக்குள்ள உள்பகுதியில் அந்த அண்டணு உற்பத்தி ஆகுது. அந்த உற்பத்தி செய்யப்பட்ட அண்டணுவானது 2 நாட்கள் உயிருடன் இருக்கும் பெண்ணோட உடலில், சரிங்களா? ஸோ அந்த சமயத்தில் நமது விந்தணுக்கள் பெண்ணின் உடலில் நுழைந்தால் பெண்ணின் இனப்பாதையில், அதாவது இனப்பெருக்க பாதையில் சுமார் 72 மணி நேரம் மட்டுமே உயிரோடு இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ 72 மணி நேரம் அந்த சமயத்தில் விந்தணு 72 மணி நேரம் உயிரோடு இருக்கும். ஸோ இந்த காலத்தில், சரிங்களா? ஸோ அந்த 2 நாள் 14ஆம் நாளில் அண்டணு விடுபடுது இல்லைங்களா? ஸோ அந்த காலத்தில் அந்த 2 நாள் இனப்பெருக்கம் செய்வதை, சரிங்களா, ஆண் பெண் இணைவை தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த காலத்தில் கலவியை, அதாவது இனப்பெருக்கத்தை, ஆண் பெண் இணைவை தவிர்ப்பதன் மூலம் கரு தரித்தலை தவிர்க்கலாம். ஏன்னா அந்த 14ஆம் நாள் அண்டணு வெளிப்படுது இல்லைங்களா? அண்டணு விடுபட்டு அண்ட சுரப்பில் உள்ளே இருக்கும், அப்படி நாங்கள் வெளியே வரும். ஸோ அந்த காலகட்டத்தில் விந்தணு அந்த 2 நாள் உள்ளே போகாம இருந்துச்சுன்னா 2 நாட்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தங்கிட்டு ரெண்டாவது அந்த அண்டணு வந்து ஸோ தன்னுடைய செயல்பாட்டை இழந்துடும். அப்புறம் விந்தணு உள்ளே போனாலும் கருவுறுதலுக்கு வாய்ப்பில்லை. அடுத்து பாரு, இது சீரியக்க முறை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாலுணர்வு தொடர் தவிர்ப்பு முறை, இது ஒரு 3 மார்க். இந்த மேலே பார்த்தோம் இல்லைங்களா சீரியக்க முறை, அது ஒரு 3 மார்க். இப்போ அடுத்த தலைப்பு பாலுணர்வு, இது ஒரு 3 மார்க். ஸோ இந்த பாலுணர்வு தொடர் தவிர்ப்பு முறை கண்டினியூஸ் அப்சிடென்ஸ்னு சொல்லுவோம். கண்டினியூஸ் ஆப்சன்டினன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது மிகவும் எளிய நம்பகமான முறை, நம்பகம் தன்மை கொண்ட ஒரு முறை, சரிங்களா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நம்பகமான முறை. கலவியை குறிப்பிட்ட காலத்திற்கு தவிர்ப்பு மூலம் கருத்தரித்தல் ஏற்படுகிறது, சரிங்களா? நம்மளாக வந்து இனப்பெருக்கத்தின் போது இணையரம் இல்லைங்களா, ஆண் பெண் இணைவை சிறிது காலம் தள்ளி வைத்தல், அதில் வந்து கலந்தக்கூடாது, அப்படியே தள்ளி போடுறது, சரிங்களா? ஆக இது மிகவும் எளிய நம்பகமான முறையாகும். கலவியை, அதாவது ஆண் பெண் இணைவை குறிப்பிட்ட காலத்திற்கு தவிர்த்தல், சரிங்களா, விட்டு விடுதல். ஸோ மூலம் கருத்தரித்தல் வந்து தடுக்கப்படுகிறது. அடுத்த 3 மார்க் விலகல் முறை கருத்தடை.
சரிங்களா? காய்டஸ் இன்ட்ராப்ட். இது பாருங்க, பழமையான இந்த முறையில், சரிங்களா, பழமையான இந்த முறையில் விந்தணுக்கள் கலவி கால்வாய் அடையாதபடி ஆண்கள் விந்து திரவ வெளியேற்றத்துக்கு முன் விலகிக் கொள்வர். சரிங்களா? இது ஒரு பழமையான முறை. ஸோ பழமையான ஒரு கருத்தடை முறை. ஸோ பழமையான இந்த முறையில் விந்தணுக்களானது கலவி கால்வாய், அதாவது பெண்ணில் கூடிய இனப்பெருக்க பாதை, கலவி கால்வாயை அடையாதபடி, உள்ளே செல்லாதபடி, விந்தணுக்கள் உள்ளே செல்லாதபடி ஆண்கள் விந்து திரவ வெளியேற்றத்திற்கு முன் விலகிக் கொள்வர். சரிங்களா? ஆண்களுடைய இனப்பெருக்க உறுப்பு இருக்கு இல்லைங்களா? சரிங்களா? அந்த ஆணினுடைய இனப்பெருக்க உறுப்பை, ஸோ இதில் வந்து என்னென்ன பண்ணுதுன்னா ஆண் பெண் இணைவு நடக்குது. ஸோ இந்த இணைவு நடக்கும்போது ஆண் வந்து ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் பார்த்தோன்னா விந்தணுக்கள் வெளியே வருவது உணர்ந்து விடுவார்கள். ஸோ அந்த விந்தணுக்கள் வெளியே வரும்போது தன்னுடைய இனப்பெருக்க உறுப்பை வெளியே எடுத்துக்கொள்ளுதல். அப்போ என்ன பண்ணாதுங்க? ஸோ அந்த இனப்பெருக்க உறுப்புலேருந்து பெண்ணினுடைய இனப்பெருக்க பாதைக்கு விந்தணுக்கள் செல்வது தடுக்கப்படுகிறது. இது ரொம்ப ஈஸியான முறையும் பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது இது ஒரு 3 மார்க். அடுத்தது பாலூட்டும் கால மாதவிடாயின்மை. சரிங்களா? பாலூட்டும் கால மாதவிடாயின்மை இது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ ஒரு பெண்ணினுடைய உடம்புல, சரிங்களா, ஒரு பெண்ணோட உடம்புல குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி அந்த பெண்ணினுடைய பால் சுரப்பி, மார்பக சுரப்பி இருக்கு இல்லைங்களா, மெமரி கிளாண்டு, அந்த பால் சுரப்பியில் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி வந்து கூடுதலாக இருக்கும் அந்த குழந்தையை வளர்ப்பதற்காக. சரிங்களா? ஸோ அப்போ அந்த பால் உற்பத்திக்கு மிக முக்கியமான ஹார்மோன் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாக்டோஜன் அழைக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் இருக்குதுங்க. சரிங்களா? புரோலாக்டின் ஹார்மோன், லாக்டோஜன் அழைக்கக்கூடிய புரோலாக்டின்கிற ஹார்மோன். ஸோ அந்த ஹார்மோன் வந்து நம்மளுடைய பிட்யூட்டரி சுரப்பிலேருந்து வருங்க. ஸோ அந்த ஹார்மோன் வந்து அந்த புரோலாக்டின் அழைக்கக்கூடிய இந்த ப்ரொஜெஸ்ட்ரான், சரிங்களா, சரி, அந்த புரோலாக்டின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன், சரிங்களா, ப்ரொலாக்டின் என்கிற ஹார்மோன் அந்த பெண்ணின் உடம்புல அந்த லாக்டோஜன் என அழைக்கக்கூடிய புரோலாக்டின் ஹார்மோன் பெண்ணின் உடம்புல கூடுதலாக உற்பத்தி ஆச்சுன்னா கண்டிப்பாக அந்த உடம்புல பால் உற்பத்தி கூடுதலாக இருக்குது. ஸோ அந்த பாலை வந்து அந்த தான் வந்து பெற்றெடுத்த குழந்தை வந்து சாப்பிட்டுக்கும். ஸோ அந்த ப்ரொலாக்டின்கிற ஹார்மோன், லாக்டோஜன்கிற ஹார்மோன் உடம்புல அதிகமாக இருக்கனால அந்த பெண்ணோட உடம்புல அண்டணு உற்பத்தி, அண்டம் விடுபடுதல், அண்டன் உற்பத்தி தடைபட்டு மாதவிடாய் சுழற்சியும் இருக்காது. ஸோ அந்த காலத்தில் அந்த பெண் வந்து இனப்பெருக்கத்தில் ஈடுபடும் போது, ஆண் பெண் இணைவு ஏற்படும் போது விந்தணு உள்ளே சென்றாலும் அண்டன் இல்லாதனால இனப்பெருக்கம் நடைபெறாது, சாரி கருவுறுதல் நடைபெறாது, கருப்பதிதல் நடைபெறாது. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ சிறப்புன்னு. ஸோ பாலூட்டும் கால மாதவிடாய் இன்மை. சரிங்களா? ஏன் மாதவிடாய் இன்மைனா மாதவிடாய் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா பாலூட்டுற காலத்தில், அந்த குழந்தை பால் எடுத்துக்கொள்கிற காலத்தில் அந்த அவங்க உடம்புல அண்டணு உற்பத்தி இல்லை, தடைபட்டு விட்டது. அண்டணு உற்பத்தி ஆச்சுன்னா அதனுடைய தொடர்ச்சி தான் மாதவிடாய் சுழற்சி. ஸோ மாதவிடாய் சுழற்சி நின்று விட்டது. இங்கே பாருங்கள். ஸோ தமிழ் என்ன சொல்லுவோம்னா பாலூட்டும் கால மாதவிடாயின்மை லாக்டேஷனல் அமினேரியான்னு சொல்லுவோம். லாக்டேஷனல் அமினேரியா. ஸோ பொதுவாக பெண்களில் பிரசவத்திற்கு பின், பெண் உடம்புல குழந்தை பெற்றெடுத்தாச்சு, பிரசவத்திற்கு பின் 6 முதல் 8 வாரங்கள் மாதவிடாய் சுழற்சி மீண்டும் தொடங்குகிறது. ஸோ ஒரு பெண் வந்து குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் 6 வாரம் கழிஞ்சது, இல்லை 6லிருந்து 8 வாரத்துக்குள்ளே, 6வது வாரத்துலேயும் தொடங்கல, இல்லை 8வது வாரம், 6லேருந்து 8 வாரங்களில் மாதவிடாய் சுழற்சி தொடங்குகிறது. அப்போ மாதவிடாய் சுழற்சி தொடங்குதுன்னு என்ன அர்த்தம்? ஸோ அப்போ வந்து அந்த உடம்புல அண்டணு உற்பத்தி ஆகுதுன்னு அர்த்தம். மாதவிடாய் சுழற்சியினுடைய முடிவு தான் அண்டணு உற்பத்தியினுடைய அண்டணு உற்பத்தி ஆகிடுச்சுன்னா அதனோட தொடர்ச்சி தான் என்னங்க? ஸோ மாதவிடாய் சுழற்சி. அண்டணு வந்து அந்த மாதவிடாய் இருக்கிற ரத்தத்து வழியே வெளியே வருது இல்லைங்களா? ஸோ அந்த நிகழ்ச்சி பேர் தான் என்ன சொல்லுவோம்? மாதவிடாய் சுழற்சின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள். ஸோ குழந்தை பிறந்த பின், பிரசவத்திற்கு பின் 6 முதல் 8வது வாரங்களில் மாதவிடாய் சுழற்சி மீண்டும் தொடங்குகிறது. எனினும் தாய் பாலூட்டுவதால், தாய் வந்து தன்னுடைய குழந்தைக்கு பாலூட்டுவதால் இயல்பான அண்ட செல்லாக்க சுழற்சி, அண்ட செல் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அண்ட செல்லாக்க சுழற்சி மீண்டும் தொடங்க 6 மாதங்கள் வரை தாமதமாகலாம். குழந்தை பாலூட்ட பாலூட்ட அந்த உடம்புல வந்து லாக்டோஜன், அதாவது புரோலாக்டின் ஹார்மோன் உற்பத்தியாக அதை மாதவிடாய் சுழற்சி தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ வந்து அண்டணு உற்பத்தியும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஆக பாலூட்டுவதில் இயல்பான அண்ட செல் சுழற்சி தொடங்க 6 மாதங்கள் வரை தாமதமாகலாம். ஸோ இந்த தாமத நிலைக்கு பாலூட்டும் கால மாதவிடாயின்மை என்று பேர். 3 மார்க்குங்க, நோட் பண்ணிங்க. பாலூட்டும் கால மாதவிடாயின்மை என்கிறோம். என்ன சொல்லுங்கள்? பாலூட்டும் கால மாத, இது ஒரு 3 மார்க் நோட் பண்ணிங்க, அடிக்கடி கேட்பாங்க. இதில் இருந்துங்க இது வரைக்கும் ஒரு 3 மார்க், சரிங்களா? நோட் பண்ணி, சரிங்களா? ஸோ இந்த தாமத நிலைக்கு பாலூட்டும் கால மாதவிடாயின்மை என்று பெயர். இது ஒரு 3 மார்க் கேட்பாங்க. இது ஒரு இயற்கையான, ஆனால் நம்பகத்தன்மை இல்லை. இயற்கையான முறை தான், ஆனால் இருந்தாலும் நம்பகத்தன்மை இல்லைங்கிறாங்க. ஒரு கருத்து, நம்பகத்தன்மை அற்ற யகம். ஏன்னா குழந்தைகள் பால் உறிஞ்சுவதால், குழந்தை வந்து அந்த பால் சொல்லி பால் சாப்பிடுது இல்லைங்களா, உறிஞ்சுவதால் பிட்யூட்டரி சுரப்பி உடனடியாக தூண்டப்படுகிறது. தூண்டப்பட்ட பிட்யூட்டரி சுரப்பி புரோலாக்டின் என அழைக்கக்கூடிய லாக்டோஜன் என்ற ஹார்மோன் உற்பத்தி செய்கிறது, சரிங்களா? அந்த ஹார்மோன் அதிகம் உற்பத்தி ஆகிறதுனால, அந்த ரத்தத்தில் அதிகரிக்கிறனால, அதாவது தாயினோட உடம்புல அதிகரிக்கிறனால பால் உற்பத்தி சற்று கூடுதலாக உயர்கின்றது. ஸோ தாயின் ரத்தத்தில் புரோலாக்டின் அளவு அதிகரிப்பதால், தாயின் உடலில் தாயின் ரத்தத்தில் புரோலாக்டின் அளவு அதிகரிப்பதால் ஹைப்போதலாமஸ் சுரக்கின்ற GnRH எனும் கொனோட்ராபின் விடுவிக்கும் ஹார்மோன் உற்பத்தியும் 2 ஹார்மோன் அளவு உடம்புல குறையுதுங்க. புரோலாக்டின் அதிகரிக்க 2 ஹார்மோன் குறையுது, சரிங்களா? ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா புரோலாக்டின் அளவு அதிகரிப்பதால் ஹைப்போதலாமஸ் சுரக்கின்ற GnRH, சரிங்களா, கொனோட்ராபின் ரிலீசிங் ஹார்மோன், சரிங்களா, அந்த GnRH என்ற ஹார்மோன் கொனோட்ராபின் விடுவிக்கும் ஹார்மோன் உற்பத்தியும் கமா பிட்யூட்ரி சுரக்குகின்ற கொனோட்ராபின் ஹார்மோன் உற்பத்தியும் தடுக்கப்படுகிறது, சரிங்களா?
கொனோடோட்ராபின், கொனாட்ஸ் அப்படின்னா அண்டகத்தையும் விந்தகத்தையும், அதாவது விந்து செல் உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த சுரப்பு பேர் விந்தகம், அண்ட செல் உற்பத்தி பண்ணக்கூடிய சுரப்பு அண்டகம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டையும் வந்து தூண்டக்கூடிய அந்த ஹார்மோன்களை கொனோட்ராபின்னு சொல்லுவோம். ஆக இந்த ரெண்டு ஹார்மோன் உற்பத்தியும் தடைபடுகிறது. இதன் விளைவாக மாதவிடாய் சுழற்சி தடுக்கப்படுகிறது. சரிங்களா? இதன் என்ன ஆகுதுங்க? மாதவிடாய் சுழற்சி என்ன ஆகுதுங்க? தடுக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு அது தெரியணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இன்றைய நடத்தக்கூடிய டாபிக் வந்து முடிஞ்சுது. ஸோ இது நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இது ஒரு 5 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ 5 மார்க்கில் கேட்டால் அது ஃபுல்லாக நடத்துன வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எழுதணும். இதை பார்த்துங்க. இடையில 3 மார்க் எதுன்னு சொல்லிவிட்டு அதையும் பார்த்துங்க. இன்டீர் 3 மார்க் 1 மார்க் கேட்டு எழுதிடலாம். கவனமாக படிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த புதிய தலைப்போடு புதிய விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you, keep வாட்சிங். ஸோ நல்லா படிங்க, தெளிவாக படிங்க.